மிதுன ராசி அன்பர்கள், உங்களுக்கு சனி பகவான் கர்ம சனியா இருக்கார். அவர் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு lord of eight and nine, அதாவது எட்டாம் பாவம் துஷ்டானத்துக்கும் அவர் தான் அதிபன், பாக்கியஸ்தானம் அதிர்ஷ்டஸ்தானம்னு சொல்லுவாங்க, அதுக்கும் அவர் தான் அதிபன். மாதிரி கலத்திரஸ்தானத்துல இவர் கர்ம சனியா இருந்து பார்வை இருக்கிறதுனால ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள இருக்க சரிங்க கர்ம சனி இத்தனை நற்பலன்கள் கொடுக்க போறாரு. இப்ப இந்த வக்ரசதி வக்ரசனி என்ன பண்ண போறாரு, வக்ரகதி ஆயிருக்க சனி என்ன பண்ண போறாரு, இந்த நற்பலன்களும் வந்து சனி பகவான் வக்ரகதி அடையும் போது அவரு லைட்டா வந்து பாத்தீங்கன்னா பின்னோக்கி நகரும் போது நம்மளோட எந்த பாவத்துக்கு அவர் அதிபனோ அந்த பாவத்துல தேங்கி கிடந்த ஆசைகள் என்ன, அதிர்ஷ்டஸ்தானத்துக்கும் இவன் தான் அதிபன். நம்மளுக்கு நிறைய நேரம் தோணும், அவன் பாரு எவ்வளோ ஃப்ராடு தனம் பண்றான், உலகத்துல இருக்க எல்லா தப்பும் செய்யறான், நல்லவனே கிடையாது அவன், ஆனா அவன் சூ வணக்கம், நான் Dr.Deepa Arulaalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா சனி பகவான் வக்ர பெயர்ச்சி பலன்கள், இதை வக்ர கதி பலன்கள் அப்படின்னு சொல்லலாம். இது எப்ப நடக்குது அப்படின்னா ஜூலை மாதம் பதிமூணாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஞாயிற்றுக்கிழமை பிற் தோராயமா காலை ஒன்பது முப்பத்தி ஆறு மணிக்கு வந்து பாத்தீங்கன்னா சனி பகவான் வக்ரகதி அடைகிறாரு. இவர் வந்து பாருங்க நவம்பர் மாதம் இருபத்தி ஏழு வரைக்கும் ஏறக்குறைய நூத்தி முப்பத்தி ஏழு நாட்கள் நாலரை மாசம் வக்ரகதியிலேயே தான் இருக்க போறார். இந்த வக்ரகதி அடைகிறாரு. வக்ர பெயர்ச்சி அப்படின்னா என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா நிறைய பேரு மீனத்துல இருந்து சனி பகவான் திருப்பி கும்பத்துக்கு போறாரு அப்படின்னு நினைக்கிறாங்க. அவர் மீனத்துல இருந்து கும்பத்துக்கு போறது இல்லைங்க, மீனத்திலேயே தான் பின்னோக்கி நகர்ற மாதிரி தெரியும், அவர் ஸ்லோ டவுன் ஆகுறாரு அப்படின்னு தான் அர்த்தம். சரிங்க, இந்த வக்ரகதி அடையிறதுனால மிதுனத்துக்கு என்னென்ன மாதிரி ப்ராப்ளம் வரப்போகுதுங்க, என்னென்ன மாதிரி நல்லது வரப்போகுதுங்க அப்படின்னா எந்த ராசிகளுக்கும் ப்ராப்ளம் அப்படின்றது இல்லைங்க. சூப்பர் டூப்பரா இருக்க ராசிகளுக்கு அவங்களோட குட் லக் சூப்பர் டூப்பர் அப்படின்ற ஆக்ஷன் லைட்டா வந்து கம்மியாக போகுது. மட்டமா இருக்க ராசிகளுக்கு நல்லாக போகுது. அதுக்கும் மேல பொதுவா இந்த வக்ரகதி அடையும் போது அவர் என்ன பாவத்துல இருக்காரோ அந்த பாவத்துக்கான ஆழ்மனது ஆசைகளை நிவர்த்தி நிவர்த்தி பண்ண போறாரு, நிறைவேற்ற போறாரு அப்படின்னு அர்த்தம். புரியலன்னு நினைக்கிறேன். இப்ப நான் உங்களுக்கு தெளிவாவே சொல்றேன். மிதுன ராசி அன்பர்கள், உங்களுக்கு சனி பகவான் கர்ம சனியா இருக்கார். அவர் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு lord of eight and nine, அதாவது எட்டாம் பாவம் துஷ்டானத்துக்கும் அவர் தான் அதிபன், பாக்கியஸ்தானம் அதிர்ஷ்டஸ்தானம்னு சொல்லுவாங்க, அதுக்கும் அவர் தான் அதிபன். இப்ப கர்ம சனியா இருக்கவர் உங்களுக்கு தொழில் ரீதியான ஒரு முன்னேற்றம், மேன்மை இதெல்லாம் கொடுக்க போறாரு. தொழில ஒரு அபரிவிதமான வளர்ச்சி கொடுக்க போறாரு. அதுக்கும் மேல அவரோட பார்வை நாலாம் பாவத்தை விழுது, சுக தாயார் ஸ்தானத்தை விழுறதுனால அம்மானோட உடல் ஆரோக்கியத்துல ஒரு முன்னேற்றம், அதே மாதிரி என்னோட கம்ஃபர்ட் ஜோன் அதிகமாகுது அப்படின்ற ஒரு நிலைமை வரப்போது. அதுல லைட்டா வந்து பாருங்க கம்ஃபர்ட் ஜோன் கொஞ்சம் வந்து சூப்பரா இருக்குப்பா அப்படின்றது கொஞ்சம் குறையிற மாதிரி இருக்கும். இன்னும் சூப்பராகவே ஆரம்பிக்கலைங்க, பரவாயில்ல, ஆரம்பிக்கலாம், வெயிட் பண்ணுங்க, ரெண்டரை வருஷத்துல ஆரம்பிச்சுடும், நடக்கவும் நடக்கும், கவலைப்படாதீங்க, ஓகேங்களா? அதே மாதிரி கலத்திர ஸ்தானத்துல இவர் கர்ம சனியா இருந்து பார்வை இருக்கிறதுனால ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள இருக்க ஒரு நிறைய வந்து ஒரு முரண்பாடுகள், கருத்து வேறுபாடுகள், மன ரீதியான குழப்பங்கள் ஒரு ஓரளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா சார்ட் அவுட் ஆகும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பன்னெண்டாம் பாவம் விரயஸ்தானத்தை பார்க்கறதுனால சுப விரயங்கள் அப்படின்றது நடக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா கர்ம சனி நமக்கு கொடுக்கக்கூடிய நற்பலன்கள் இல்லைங்களா? சரிங்க, கர்ம சனி இத்தனை நற்பலன்கள் கொடுக்க போறாரு. இப்ப இந்த வக்ரசதி வக்ரசனி என்ன பண்ண போறாரு, வக்ரகதி ஆயிருக்க சனி என்ன பண்ண போறாரு, இந்த நற்பலன்களை கொடுக்காம தடுத்துடுவாரா? அப்படியெல்லாம் கிடையாதுங்க. இத்தனை நற்பலன்களையும் கொடுப்பாரு. என்ன கொஞ்சம் ஸ்லோவா கொடுப்பாரு. நிறைய நல்லது நடக்கணும் அப்படின்றது கொஞ்சம் கம்மியாகும். அதுக்கு மேல வேற ஏதாவது நல்லதுன்னு ஆரம்பிச்சிங்களேங்க முதல்ல, அது என்ன நல்லது அப்படின்னா, நான் முன்னமே சொன்னேன், இவர் வந்து பாத்தீங்கன்னா lord of eight and nine, அதாவது துஷ்டானத்துக்கு அவர் தான் அதிபன். இப்ப மிதுன ராசி அன்பர்கள், உங்களுக்கு உடல் ரீதியான உபாதைகள் இருக்கு, மனதளவுல ஒரு கஷ்டம், ஒரு அவமானம், ஒரு தொய்வு, மனதளவுல பாத்தீங்கன்னா ஒரு விரக்தி, மனதளவுல நான் வந்து ஏதோ ஒரு காரணத்தினால செய்யாத தப்புக்கு ஒரு அசிங்கப்பட்டேன், அவமானப்பட்டேன், தலைகுனிவு ஏற்பட்டுச்சு, அந்த பாதிப்பு எனக்கு இன்னைக்கு வரைக்கும் இருக்கு. அதுக்கு மனதளவுல எனக்கு ஒரு பெரிய வந்து பாத்தீங்கன்னா காம்ப்ரமைஸ் அப்படின்றதே கிடைக்கல. நான் அதை நினைச்சு இன்னும் வருத்தப்பட்டுட்டே இருக்கேன் அப்படின்னா அதுல ஒரு மாற்றம் அப்படின்றது ஏற்படும். அது எப்படி அப்படின்னா, பொதுவா வந்து சனி பகவான் வக்ரகதி அடையும் போது அவரு லைட்டா வந்து பாத்தீங்கன்னா பின்னோக்கி நகரும் போது நம்மளோட எந்த பாவத்துக்கு அவர் அதிபனோ அந்த பாவத்துல தேங்கி கிடந்த ஆசைகள் என்ன, தேங்கி கிடந்த கஷ்டங்கள் என்ன, அதை நிவர்த்தி பண்ண பார்ப்பார். புரியுதுங்களா? இப்போ உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அப்ப அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு ஒரு மன ரீதியான குழப்பங்களும் கஷ்டங்களும் இருந்துச்சு, அது உடல் ரீதியான குழப்பங்களா இருந்தாலும் சமூக ரீதியான ஒரு அவமானம், அந்த அவ அந்தஸ்து குறைவு, தலைகுனிவு, இதெல்லாம் இருந்துச்சுனாலும் சனி பகவான் அதை ஓவர்டேக் பண்ண பார்ப்பாரு. அப்ப இது வக்ரகதியில நல்லது அப்படின்னு தானே நம்ம எடுத்துக்க முடியும். சரி, அடுத்து வந்து பாருங்க, இவரு லார்ட் ஆஃப் நம்ம முன்னமே சொன்ன மாதிரி நைன், அதிர்ஷ்டஸ்தானத்துக்கும் இவன் தான் அதிபன். நம்மளுக்கு நிறைய நேரம் தோணும், அவன் பாரு எவ்வளோ ஃப்ராடு தனம் பண்றான், உலகத்துல இருக்க எல்லா தப்பும் செய்யறான், நல்லவனே கிடையாது அவன், ஆனா அவன் சூப்பர் டூப்பரா வாழறான். நான் மனதளவுல நினைச்சது கூட கிடையாது மத்தவங்களுக்கு துரோகம் செய்யும். ஏன்பா நான் ஒரு ஈயரும்பு கூட துரோகம் பண்ணது கிடையாது, ஆனா நான் கஷ்டப்படுறேன். ஃப்ராடுங்கெல்லாம் நல்லா இருக்காங்க, நல்லவங்க ஏன் கஷ்டப்படுறோம், நம்ம ஏன் கஷ்டப்படுறோம் அப்படின்ற மாதிரி நம்ம நிறைய முறை நினைப்போம். நான் கூட அந்த மாதிரி பல முறை வந்து வருத்தப்பட்டது உண்டு. அதுக்கப்புறம் என்ன நானே சமாதானப்படுத்திக்கிறது உண்டு. என்ன சமாதானப்படுத்திப்பேன் அப்படின்னா, அவன் ஃப்ராடா இருக்கா, நிறைய வந்து காம்ப்ளிகேஷன்ஸ் பண்றான், நல்லவங்களே இல்லை, ஆனா சூப்பர் டூப்பரா வாழ, நம்ம ரொம்ப நல்லவங்க ஆனா கஷ்டப்படுறோம், ஆனா நம்ம ரொம்ப நல்லவங்களா வாழறதே ஒரு பெரிய வரமாச்சே அப்படின்றத அதுக்கப்புறம் தான் ரியலைஸ் பண்ணேன். இப்ப நிறைய பேர் கமெண்ட்ல போடுவீங்க, நல்லவங்களா வாழ்ந்து என்னத்தை கிழிச்சோம் அப்படின்னு. இல்லைங்க, ஆஹ் நல்லவங்களா வாழறதே ஒரு பெரிய வரம் இல்லைங்களா? அப்ப அது வந்து பாருங்க ஒரு பெரிய வரம், எல்லாராலையும் அப்படி வாழ்ந்துட முடியாது இல்லைங்களா? அப்ப இந்த மாதிரி இது ஒரு சின்ன விஷயங்க. இந்த மாதிரி நிறைய நம்ம யோசிப்போம், நம்மளுக்கு ஒரு குட் லக்குன்றதே வர மாட்டேங்குதே, ஃபார்ச்சூன்றதே வர மாட்டேங்குது, நம்ம எவ்வளோ ஆசைப்படுறோம், இவ்வளோ ஆசைப்படுறோம், இவ்வளவும் கிடைக்கல அப்படின்னாலும் இவ்வளோண்டாவது கிடைக்கணும் இல்லை, இவ்வளோண்டு கூட கிடைக்க மாட்டேங்குதே, நடந்தா கீழே விழுறோம், நின்னா கீழே விழுறோம், ஓட்டினா தடுக்கி தடுக்கி விழுறோம், எந்த விதத்துலயும் நம்மளுக்கு வந்து ஒரு அதிர்ஷ்டன்றதே இல்லையே அப்படின்னு நினைப்போம் பார்த்தீங்களா? அதெல்லாம் வந்து பாருங்க, இந்த வக்ரகதி அடைஞ்சிருக்கும் போது அவர் லார்ட் ஆஃப் நைன் அப்படிங்கிறதுனால ஒன்பதாம் பாவம் பாக்கியஸ்தானம் அதிர்ஷ்டஸ்தானத்துக்கு அதிபன் அப்படின்றது நம்மளுக்கு இந்த அதிர்ஷ்டம் கிடைக்கலையே, அந்த அதிர்ஷ்டம் கிடைக்கலையே, இந்த அதிர்ஷ்டம் நம்மளுக்கு கிடைக்காமயே போயிடுச்சு, இந்த பாக்கியமே நம்மளுக்கு இல்லையே அப்படின்னு நம்ம இவ்வளோ பெருசா யோசிச்சிருப்போம், இவ்வளோ பெரிய விஷயத்தையும் யோசிச்சிருப்போம், இத்தினூண்டு விஷயத்தையும் யோசிச்சிருப்போம். அவரு இவ்வளோ பெரிய விஷயத்த ஃபுல்ஃபில் பண்ணல அப்படின்னாலும் இத்தினூண்டு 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 விஷயத்த ஃபுல்ஃபில் பண்ண ட்ரை பண்ணுவாரு.
நிறைய நூறு விஷயம் நினைக்கிறீங்க அப்படின்னா அதுல ஒரு நாலஞ்சு விஷயத்தாவது சக்சஸ் பண்ணி கொடுப்பாரு அப்படின்றதுல எந்த சந்தேகமும் வேண்டாங்க. அப்ப அந்த வக்ரகதியில இந்த மாதிரி ஒரு நல்ல விஷயம் நடக்க போகுது அப்படின்றத நம்ம நினைச்சுக்கணும். அப்ப இந்த வக்ரகதி நல்லதா கெட்டதா அப்படின்னா ஒரு விதத்துல நல்லதுதான், கவலையே பட வேண்டாம். அப்ப நாங்க என்னங்க பண்ணணும் அப்படின்னா கர்ம சனி. பொதுவா வந்து பாருங்க, சனி பகவான் கர்ம சனியா உட்கார்ந்துட்டு இருக்கும் போது, தொழில் ஸ்தானத்துல உட்கார்ந்துட்டு இருக்கும் போது சனிக்கு ஒரு கெட்ட குணம் உண்டுங்க. என்ன அப்படின்னா, ஆஹ் ஒரு விஷயம் அவர் நம்மளுக்கு கொடுக்குறாரு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஒன்றும் இல்லை, ஒரு ஒரு நம்மளுக்கு நூறு ரூபாய் கொடுக்குறாரு அப்படின்னா இந்த நூறு ரூபாய் இவனுக்கு கொடுக்கலாமா வேண்டாமா, கொடுக்கலாமா வேண்டாமா, கொடுக்கலாமா வேண்டாமா, இவன் இதை டிசர்வ் பண்றானா, whether he deserves it or not, கொடுக்கணுமா வேண்டாமா அப்படின்னு பல முறை யோசிச்சு கொடுப்பாரு. அவர் தொழில் ஸ்தானத்துல வந்து உட்கார்ந்துட்டு இருக்காரு. பொதுவா ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, பத்துல ஒரு பாவி இருந்தால் அரசனை போல யோகம் உண்டு அப்படின்னு. அது எப்படி பத்துல பாவி வந்து உட்கார்ந்தான்? இப்ப ரிஷபத்துக்கு எங்களுக்கெல்லாம் கூட தான் போன சனி பயிற்சியில பத்துல வந்து உட்கார்ந்தான் பாவி. நாங்க என்னத்தை பெருசா கண்டோம்? ஒன்றும் இல்லை. ஆனா அதனோட சூக்ஷ்மம் என்ன அப்படின்னா, பத்துல ஒரு பாவி வந்து உட்கார்றா அப்படின்னா பன்மடங்கு நம்ம உழைக்கணும் அப்படின்றது தான் அதுல சூக்ஷ்மம். புரியுதுங்களா? அப்ப இப்ப உங்களுக்கு பத்துல ஒரு பாவி வந்து உட்கார்ந்துட்டு இருக்கான், பன்மடங்கு உழைங்க, கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா லாபம்ன்ற அறுவடையை அறுத்துருவீங்க. அதே மாதிரி உங்க தொழிலையும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு ஹைக்கு கொண்டு போயிட முடியும் அப்படின்றது ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்க, வழிபாடு அப்படின்றது பரிகாரம் அப்படின்றது ஏதாவது ஒண்ணு சொல்லுவீங்களேங்க. அந்த மாதிரி நாங்க என்ன பரிகாரம் பண்ணலாம் அப்படின்னா, நாளை என்ற சொல்லை அறியாத நரசிம்மர், அந்த நரசிம்ம மூர்த்தியை வழிபாடு பண்ணுங்க. பொதுவா நரசிம்மரே நாங்க அப்படிதான் சொல்லுவோம், நாளை என்று சொல்லி அறியாத நரசிம்மர். எது வேணாலும் இன்னைக்கே இப்பவே இந்த க்ஷணமே பலனளிக்கக்கூடிய கடவுள்ல நரசிம்மரும் ஒருத்தர். அப்ப பொதுவா நீங்க வந்து பாருங்க, மிதுனம் கன்னி எல்லாம் வந்து பெருமாளை தான் வழிபாடு பண்ணணும். அதுதான் உங்களுக்கு வந்து ஒரு மேன்மையான வாழ்க்கையை கொடுக்கும். அப்ப நீங்க இந்த காலகட்டத்துல, ஏன் இந்த ரெண்டரை வருஷ காலகட்டத்திலயோ கர்ம சனி முடியிற வரைக்கும் நீங்க நரசிம்மரை வழிபாடு பண்றது அப்படின்றது உங்களுக்கு அதி அற்புதமான பலன்களை கொடுக்கும். இவ்வளோ நேரமும் பாருங்க, ஒவ்வொரு ராசிக்கும் சனி பகவானுடைய வக்ரகதி பலன்கள் அப்படின்றத பார்த்தோம். இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க. நீங்க சொன்னீங்க கோச்சார பிரகாரம் ஐம்பது சதவிகிதம் தான் இது வந்து அப்ளை ஆகும், அப்ளை பண்ண முடியும், அப்ளிகபிள் ஆகும் அப்படின்னு சொன்னீங்க. ஆனா எங்களோட சுய ஜாதகத்தை முழுசும் நாங்க இந்த வக்ரகதி எங்களுக்கு எப்படி இருக்கும்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும், இல்லைங்க இன் ஜென்ரல் நாங்க சுய ஜாதகத்தை ப்ரெடிக்ட் பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டாலும், நான் பேசிட்டு இருக்கும்போது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க, triple nine four three double six zero double six. அந்த நம்பர் கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.